ஆலங்குளத்தில் ஆலடி அருணாவின் பத்தொன்பதாம் ஆண்டு நினைவு தினம் தென்காசி தெற்கு மாவட்ட திமுகவினர் மலர்தூவி மரியாதை. மறைந்த முன்னாள் சட்ட அமைச்சர் திரு ஆலடி அருணாவின் பத்தொன்பதாம் ஆண்டு நினைவு தினத்தையொட்டி ஆலங்குளம் புதிய பேருந்து நிலையம் அருகே அவரது உருவப்படத்திற்கு தென்காசி தெற்கு மாவட்ட திமுகவினர் மலர்தூவி மரியாதை செலுத்தினர். தென்காசி தெற்கு மாவட்ட திமுக சார்பில் மறைந்த முன்னாள் சட்ட அமைச்சர் திரு ஆலடி அருணாவின் பத்தொன்பதாம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. ஆலங்குளம் புதிய பேருந்து நிலையம் அருகே அலங்கரித்து வைக்கப்பட்ட ஆலடி அருணாவின் உருவப்படத்திற்கு தென்காசி தெற்கு மாவட்ட பொறுப்பாளர் ஜெயபாலன், மாநில சுற்றுச்சூழல் அணி தலைவர் டாக்டர் பூங்கோதை ஆலடி அருணா ஆகியோர் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதைத் தொடர்ந்து ஆலங்குளம் ஒன்றிய செயலாளர் செல்லத்துரை, நகர செயலாளர் வக்கீல் நெல்சன், பாப்பாக்குடி ஒன்றிய செயலாளர் மாரி வண்ணமுத்து, முன்னாள் பொதுக்குழு உறுப்பினர் பாப்பலர் செல்லத்துரை, மாவட்ட வர்த்தக அணி அமைப்பாளர் சுரண்டை முத்துக்குமார், செயற்குழு உறுப்பினர் ஜேசுராஜன், ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன், கீழப்பாவூர் பேரூராட்சி தலைவர் பி எம் எஸ் ராஜன், ஒன்றிய செயலாளர்கள் சிவன் பாண்டியன், மகேஷ் மாயவன், ஜெயக்குமார், புதுப்பட்டி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கம் தலைவர் மாரியப்பன், உதயநிதி ஸ்டாலின் மன்றம் பாப்பாக்குடி ஒன்றிய தலைவர் சுந்தர், ஆலங்குளம் நகர பொருளாளர் சுதந்திரராஜன், பேரூர் செயலாளர்கள் சுடலைக்குட்டி என்ற சங்கர், லட்சுமணன், மாவட்ட மகளிரணி அமைப்பாளர் சங்கீதா சுதாகர், ஒன்றிய கவுன்சிலர் சண்முகராம், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் கிருஷ்ணராஜா, இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் வக்கீல் சிவகுமார், கிருஷ்ணராஜ், மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் ஜே கே ரமேஷ், மாவட்ட பிரதிநிதி பொன்செல்வன், மாவட்ட மகளிரணி துணை அமைப்பாளர் சரஸ்வதி பாஸ்கரன், மேலகரம் பேரூராட்சி துணைத் தலைவர் ஜீவானந்தம், முன்னாள் ஒன்றிய செயலாளர் துரை என்ற ராமையா, முன்னாள் பேரூராட்சி தலைவர் பொன் அறிவழகன், பொதுக்குழு உறுப்பினர் அருள், வாடியூர் ஒன்றிய கவுன்சிலர் அந்தோணிசாமி, முன்னாள் துணைத் தலைவர் தங்கசாமி, யூனியன் துணை சேர்மன் கனகராஜ், முத்துப்பாண்டி, சேர்மசெல்வன், மாறன், மாரியப்பன், இளங்கோ, தங்கேஸ்வரன், ராமசாமி, ராஜதுரை, சுதன், சுரண்டை கணேசன், சங்கர நயினார், துணை அமைப்பாளர்கள் பஞ்சு அருணாசலம், ஜெபராஜன், சுப்பிரமணியன், சுப்பையா பாண்டியன், ஆலங்குளம் நிர்வாகிகள் மாவட்ட பிரதிநிதி சாமுவேல் ராஜா, சிறுபான்மை பிரிவு முகமது மைதீன், ஒன்றிய பிரதிநிதி ஆதிவிநாயகம், சாலமோன், தீகா ராசையா உட்பட பலர் கலந்து கொண்டனர். பொதுமக்களுக்கு தென்னங்கன்று வழங்கப்பட்டது.